Aiadmk பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கோவை விமான நிலையத்தின் பின்புறம் உள்ள பிருந்தாவன் நகர் பகுதியில் காரில் தனது ஆண் நண்பருடன் பேசிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவியை மூன்று பேர் கொண்ட கும்பல் கடத்திச் சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிப்பதாக puratchithaai chinnamma குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்தில் உள்ளது என்பது இது போன்ற சம்பவங்கள் மூலம் நாள்தோறும் நிரூபணமாகின்றது என்றும், கோவையில் கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த கொடுமைக்கு திமுக தலைமையிலான அரசே முழு பொறுப்பேற்க வேண்டுமெனவும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான அரசு பொறுப்பேற்றது முதல் சமூக விரோத செயல்களும் கொலை கொள்ளை சம்பவங்களும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களும் போதைப் பொருள் நடமாட்டமும் நாளுக்கு நாள் பெருகி சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீரழிந்து விட்டதாகவும், இதனை தடுக்க வேண்டிய தமிழ்நாடு காவல்துறையோ வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்றும், இதற்கெல்லாம் என்ன காரணம்? திமுக ஆட்சிக்கு வந்தாலே ரவுடிகளும் குற்றவாளிகளும் துணிச்சலோடு உலா வருகின்றனர் என்றும் puratchithaai chinnamma சாடியுள்ளார். தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற அனைத்து விதமான குற்றச் செயல்களிலும் திமுகவினர் தான் பெரும் பங்கு வகிக்கின்றனர் என்றும், தமிழ்நாடு காவல்துறை ஆளும் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்க முடியாமலும் குற்றச் செயல்களை தடுக்க முடியாமலும் ஒதுங்கி கிடப்பதாகவும் puratchithaai chinnamma குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதல்வரோ எதை பற்றியும் கவலைப்படாமல் தமிழ்நாட்டை தலைக்குனிய விடமாட்டேன் என்று மேடைக்கு மேடை வீரவசனம் பேசி வருகிறார். இதனால் மக்களுக்கு என்ன பயன் என்று தெரியவில்லை என்றும், கோவையில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இந்த அரசு என்ன சொல்ல போகிறது? திமுக தலைமையிலான ஆட்சியில் கோலோச்சி கொண்டிருக்கும் போதை கலாச்சாரத்தை ஒழிக்கும் வரை தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இருக்காது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதாக aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் ரவுடிகள் மற்றும் சமூக விரோதிகளின் நடமாட்டம் அறவே இருக்காது என்றும், எல்லோரும் வேறு மாநிலங்களுக்கு ஓடிவிடுவார்கள். தமிழக மக்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விளங்கினார்கள் என்றும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் தமிழ்நாட்டில் எப்போதெல்லாம் திமுக ஆட்சி வருகின்றதோ அப்போதெல்லாம் ரவுடிகளின் ஆதிக்கம் அதிகரித்து சட்டம் ஒழுங்கு சீரழிந்துவிடும். இன்றைக்கும் அதே நிலைமைதான் ஏற்பட்டுள்ளது என்றும், இதற்கெல்லாம் ஆட்சி மாற்றம் ஒன்றுதான் நிரந்தர தீர்வாக அமையும் என்றும் puratchithaai chinnamma எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார்.
கோவையில் கல்லூரி மாணவிக்கு நேர்ந்த கொடுமைக்கு காரணமான அரக்கர்களை உடனே கண்டறிந்து அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதேபோன்று பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவிக்கு தேவையான பாதுகாப்பும் மனநல ஆலோசனையும் வழங்க வேண்டும் என்றும், தேசிய மகளிர் ஆணையம் தாமாக முன்வந்து இதில் சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து பாதிக்கப்பட்ட மாணவிக்கு உரிய நியாயம் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் aiadmk பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma எக்ஸ் தள பதிவில் தெரிவித்திருக்கிறார்கள்.